Chengalpattu மாவட்டம் cheyyur தொகுதி கூவத்தூரிலிருந்து நான் பேசுகிறேன். நீண்ட நாள் கோரிக்கையான அரசு அறிவியல் கலைக்கல்வி கல்லூரி வேண்டும் என்று 25 ஆண்டு காலமாக நாங்கள் tamilnadu அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தோம். அந்த கோரிக்கையை இன்றைக்கு ஆளுகிற முதலமைச்சர் அவர்கள் இந்த cheyyur தொகுதிக்கு நிறைவேற்றி தந்திருக்கின்றார். பின்தங்கிய தொகுதியான cheyyur தொகுதியில் கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர் chengalpattu, காஞ்சி, உத்தரமேரூர் சென்று படிக்க வேண்டிய சூழல். அந்த இக்கட்டான நிலையை தவிர்த்து செய்யூரிலேயே ஒரு கலைக்கல்லூரியை தந்திருக்கிற tamilnadu முதலமைச்சருக்கு நெஞ்ச நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பின்தங்கிய கிராமத்தில் வாழுகிற மாணவர்கள் ஏதுவாக படிக்கிற நிலையை உருவாக்கி தந்த முதல்வருக்கு மாணவர்களின் சார்பாகவும் இந்த தொகுதி மக்களின் சார்பாகவும் நெஞ்ச நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.